Chennai Vadapalani அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் காயமடைந்தவர்கள் கீழ்ப்பாக்கம் கேஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சுபாஷ் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுபாஷ், எத்தனை பேர் மருத்துவமனையில் இந்த தீ விபத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்? தற்போது அவர்களின் நிலைமை எப்படி இருக்கிறது?
சென்னை வடபழனி தெற்கு பெருமாள் கோயில் காலை அதிகாலையில் ஏற்பட்ட தீ விபத்து மற்றும் புகை மூட்டத்தின் காரணமாக நான்கு பேர் பலியாகியுள்ளனர். இந்த நிலையில் இந்த விபத்தில் நான்கு பேர் தற்போது மீட்கப்பட்டு கீழ்ப்பாக்கம் அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தீக்காயத்துடன் தற்போது அனுமதிக்கப்பட்டிருப்பதால் அவர்களுடைய நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது என்றுதான் கூறப்பட வேண்டும். ஒரே குடும்பத்தை சேர்ந்த, அதாவது மகள் மற்றும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் பலியாகியிருப்பது மிகவும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் அந்த குடும்பத்தை சேர்ந்த இன்னொருவர் ஐயப்பன் என்பவரும் தற்போது தீவிர சிகிச்சையில் பெற்று வருகிறார். அது மட்டுமில்லாமல் அவருடன் சேர்ந்து மூன்று பேர், மொத்தம் நான்கு பேர் தற்போது தீவிர சிகிச்சையில் இருக்கிறார்கள். அவருடைய தீக்காயத்தினுடைய அளவு என்று பார்க்கும்போது நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பது வரை விழுக்காடு ஆனது பதிவாகி இருக்கிறது. தற்போது அவர்களுக்கு தொடர்ச்சியான தீவிர சிகிச்சை அரசு மருத்துவர்கள் தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விபத்து மிகப்பெரிய ஒரு சோகத்தை அப்பகுதியில் ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தீக்காயத்தில் ஏற்பட்டுள்ளவர்கள் வந்து மிகவும் அவருடைய உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது என்றுதான் கூறப்பட வேண்டும். சரண்யா,
சுபாஷ், பலியானவர்களின் உடல்கள் மீதான பிரேத பரிசோதனை எப்போது நடைபெறவுள்ளது? அது குறித்த தகவல்கள் இருக்கா?
இல்லை, தற்போது விடிய காலையில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. தற்போது அவர்கள் உறவினர்கள் கூட தற்போது வந்தப்படவில்லை. சில சில உறவினர்கள் மட்டும் தற்போது இருக்கிறார்கள். இந்த நிலையில உடனடியாக பிரேத பரிசோதனை அதற்கான விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியாது. உடனே அதற்கான கால அவகாசம் தேவை. அது மட்டுமல்லாமல் இறந்தது நான்கு பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் உறவினர்கள் தான் வர வேண்டும். இந்த நிலையில் அவருக்கு அடுத்த கட்டமாக அவர்களுடைய பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அதற்கான தீவிர விசாரணை தற்போது முடக்கிவிடப்பட்டிருக்கிறது. இந்த விபத்துக்கான காரணம் என்ன, விபத்து இப்படி ஏற்பட்டது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களையும் காவல்துறையினரும் ஆர்டிஓகளும் ஆய்ந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் அதற்கு பிறகு பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட பிறகு அவருடைய உடல் ஒப்படைக்கப்படும். அவருடைய உறவினர்கள் தற்போது அங்கே குழும்பிருக்கிறதை பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு சோகத்துடன் அவர்கள் இருக்கிறார்கள். அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வயது சிறுவன், அவனுக்கு அவனுக்கு வந்து நேற்று தான் அவர் அந்த வீட்டிலிருந்து சொந்தக்காரனுடைய வீட்டை அவருடைய சகோதரியின் வீட்டுக்கு சென்றிருக்கிறான் அங்கு விளையாடுவதற்காக. அது மட்டும் இல்லாமல் அவனுடைய பள்ளி சேர்க்கை இன்னும் சில தினங்களிலே தொடங்குவதற்காக அவருடைய தாயார் பள்ளிக்கூடத்திற்கு சென்று ஒரு விண்ணப்பங்களை எல்லாம் வாங்கி சென்றிருக்கிறார். அதே போன்று இன்னொரு சகோதரி மகளும் வந்து கோடை விடுமுறை என்பதற்காக இந்த இவர் வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். முழுமையாகவே அப்பப்போது இங்கே தான் இருப்பார்கள். இந்த நிலையில் தன்னுடைய பாட்டியோட நெருக்கமாக விளையாடி கொண்டிருக்கிற காரணத்தினால் இந்த வீட்டில் அதிகமாக வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் இந்த விபத்து மிகப்பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீ விபத்து ஆன அந்த பகுதியில் ஒரு பசுமாடு ஒன்றும் இறந்திருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. ஆனால் உறுதி செய்யப்படவில்லை. பசுமாடும் உள்ளே வந்து அங்கே அடைக்கப்பட்டிருக்கிறது, அங்கே விழுந்திருக்கிறது. அதுவும் வந்து இந்த புகை மூட்டத்தில் தீ விபத்தில் எரிந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சரண்யா.
சென்னை வடபழனி அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் இன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நான்கு பேர் பாதிப்படைந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பான விரிவான தகவல்களை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையிலிருந்து பதிவு செய்தமைக்கு நன்றி சுபாஷ்.